உலகம் முழுவதும் பரவி வாழுகிற தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எதிர்வரும் நவம்பர் மாதம் 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஆஸ்திரேலியாவில் மெல்போர்னில் இருக்கிற ஃபெடரேஷன் சதுக்கத்தில் பொங்கு தமிழ் நிகழ்வு நடைபெற இருக்கிறது. பொங்கு தமிழ் நிகழ்வு என்பது வெறும் நிகழ்வு அல்ல, அது நமது இனத்தின் விடுதலை குரல், உரிமை குரல். கடுமையான நெருக்கடிகளுக்கு மத்தியிலும் நமது இனத்தின் நியாயங்களை உலகுக்கு எடுத்து சொல்வதற்காக உருவாக்கப்பட்ட பெரும் மக்கள் எழுச்சி நிகழ்வு. 2001ஆம் ஆண்டு தை திங்கள் 17ஆம் நாள் கடும் நெருக்கடி நிலவி கொண்டிருந்த சூழலில் நெஞ்சுரத்தோடு யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் பொங்கு தமிழ் நிகழ்வின் கோரிக்கையாக தன்னாட்சி உரிமை, மரபு வழி தாயகம், தனித்த தேசிய இன அடையாளம் ஆகியவற்றை உலகத்துக்கு எடுத்து சொல்லுவதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு நிகழ்வுதான் பொங்கு தமிழ் நிகழ்வு. இது அன்றிலிருந்து இந்த பொங்கு தமிழ் ஈழத் தமிழ் மக்களின் உரிமையை, அவர்களுடைய விடுதலை வேட்கையை உலகத்துக்கு கலைகள் வழியாக, ஆடல் பாடல்கள், உரை நிகழ்வுகள் மூலமாக உலகத்துக்கு எடுத்து சொல்லி நீதி கேட்டு போராடி வருகிறது. இன்றைக்கு உலகம் முழுதும் பரவி கிடக்கிற நம்முடைய தமிழ் இனம் 2009 இறுதி யுத்தத்துக்கு பிறகு இலக்கற்று நிற்பதாக ஒரு எண்ணம் சிதறி கிடக்கிற தமிழ் மக்கள் மத்தியிலே ஏற்பட்டிருக்கிறது. அந்த எண்ணத்தை அடித்து நொறுக்கி தமிழர்கள் மத்தியிலே ஒரு ஒற்றுமை உணர்வை ஏற்படுத்துவதற்காகவும் தமிழர்களுடைய உயிர் கொள்கையாம் தனி ஈழமே தீர்வு என்கிற அந்த இலக்கை அடைவதற்காகவும் இந்த பொங்கு தமிழ் நிகழ்வு முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. உலகத்தின் பல்வேறு நாடுகள் தங்கள் விடுதலைக்காக போராடி ஐநா மன்றத்துக்கு ஒரு பாரிய அழுத்தத்தை ஏற்படுத்தி பல்வேறு நாடுகள் ஒன்று கூடி ஒரு பொதுசன வாக்கெடுப்பை நடத்தி புதிய நாடுகள் உருவாகி இருக்கின்றன. அமெரிக்காவினுடைய இரட்டை கோபுரம் தகர்க்கப்பட்ட பிறகு உலகத்தில் நாங்கள் பயங்கரவாதத்தை ஒழித்து கட்டுகிறோம் என்று சொல்லி அமெரிக்கா உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய நாடுகளை எல்லாம் இணைத்துக் கொண்டு பயங்கரவாதத்திற்கு எதிராக ஒரு பெரும் யுத்தத்தை தொடங்கியது. இலங்கை பேரினவாத அரசு இன விடுதலைக்காக போராடுகிற ஒரு விடுதலை இயக்கத்தை ஒரு பயங்கரவாத இயக்கம் என்று முன்னிறுத்தி உலகத்தின் பல நாடுகள் ஒன்று கூடி ஒரு உண்மையான தேசிய இன விடுதலைக்காக போராடிய நமது தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்கள் தலைமையில் இயங்கிய விடுதலை புலிகள் இயக்கத்தை அழித்து ஒழித்து விட்டார்கள். இந்த பயங்கரவாதம் என்கிற அந்த சொல்லுக்கு நேர் எதிரான ஒரு சொல் இந்த உலகத்தில் இருக்கிறது. அது பயங்கரவாத எதிர்ப்பு உணர்வை அடித்து நொறுக்குகிற, வீழ்த்துகிற ஒரு சொல். அந்த சொல்லுதான் பொதுசன வாக்கெடுப்பு. இது ஒரு ஜனநாயக வழியிலான ஒரு தீர்வு. ஒரு நிலப்பரப்பில் வாழுகிற மக்களை இன்னொரு தேசிய இனம் அடிமைப்படுத்தி வைத்திருக்கிற போது அந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை அடைவதற்காக இருக்கிற ஒரு ஜனநாயக வழிமுறைதான் பொதுசன வாக்கெடுப்பு. இன்றைக்கு நாம் கிட்டத்தட்ட ஒரு 25 ஆண்டுகள் அகிம்சை வழிமுறையில் தந்தை செல்வா அவர்களினுடைய தலைமையிலே சிங்கள பேரினவாதத்திடம் உரிமை கேட்டு விடுதலை கேட்டு போராடி பார்த்தார்கள். சிங்களர்கள் அகிம்சையின் மொழியை புரிந்து கொள்ளாமல் அவர்கள் வன்முறை மொழியை கையில் எடுத்து தமிழர்களை தொடர்ச்சியாக அழித்து ஒழித்தார்கள். அப்பொழுதுதான் தமிழ் இளம் தலைமுறையினர் இனி சிங்களவன் எந்த மொழியில் பேசுகிறானோ அதே மொழியில் நாமும் பேச வேண்டும் என்று சொல்லித்தான் ஆயுத போராட்டத்தை முன்னெடுத்தார்கள். இன்றைக்கு ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழலிலே சர்வதேசம் ஏற்றுக்கொண்டிருக்கிற ஒரு வழிமுறைதான் பொதுசன வாக்கெடுப்பு. அதை முன்வைத்துதான் இன்றைக்கு மெல்போர்னிலே இந்த பொங்கு தமிழ் நிகழ்வு முன்னெடுக்க இருக்கிறது. ஈழத் தமிழர்களிடையே இல்லாத ஒன்று என்று சிங்கள பேரினவாதம் கைகொட்டி இன்றைக்கு சிரித்துக் கொண்டிருக்கிறது. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒற்றுமை. தமிழர்களிடையே எப்பொழுதுமே ஒற்றுமை இருக்காது. அவர்களை எளிமையாக பிரித்து கையாண்டு விடலாம் என்று சிங்கள அரசியல்வாதிகள் நினைக்கிறார்கள். அதுதான் இன்றைக்கு வரைக்கும் நடந்து கொண்டிருக்கிறது. தமிழ் நிலத்தில் தமிழர்கள் எப்படி வீழ்த்தப்பட்டார்கள் என்று சொன்னால் ஒரே வார்த்தையில் நாம் சொல்லிவிடலாம், சிங்கள பேரினவாதத்தின் சூழ்ச்சியால் தமிழர்களை பிரித்தாள்கை செய்து தமிழர்களையே தமிழர்கள் காட்டிக் கொடுக்கிற ஒரு சூழலை உருவாக்கி தமிழர்களை வீழ்த்தி விட்டார்கள் என்று மிக எளிமையாக சொல்லிவிட முடியும். ஆக இன்றைக்கு தமிழர்கள் மூன்று புலத்தில் வீழ்ந்து கிடக்கிறார்கள். ஒன்று, புலம்பெயர்ந்த நாடுகளில் கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட நாடுகளில் தமிழர்கள் பரவி கிடக்கிறார்கள். இன்னொரு பகுதி தமிழர்கள் பக்கத்திலே இருக்கிற தாய் தமிழகத்தில் முகாம்களுக்குள்ளே அடைபட்டு கிடக்கிறார்கள். என்ன நடந்தாலும் நாங்கள் இந்த நிலப்பரப்பை விட்டு செல்ல மாட்டோம் என்று கடும் இராணுவ நெருக்கடிக்கு இடையிலும் சொந்த நிலத்திலேயே ஈழத்திலேயே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழர்கள். இந்த மூன்று புலத்தில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கும் நோக்கம் ஒன்றுதான், தனி ஈழம் ஒன்றே தீர்வு. அந்த தீர்வை நோக்கி நாம் பயணிக்க வேண்டும் என்று சொன்னால் நமக்குள் தேவை ஒற்றுமை.
நீ பெரியவன் நான் பெரியவன் என்று இருக்காதே, நாடு பெரியது என்று என் என்று நம்முடைய தேசிய தலைவர் முன்வைத்த கருத்தை நெஞ்சில் ஏந்தி உலகம் முழுவதும் பரவி வாழுகிற தமிழ் சொந்தங்கள் இந்த மெல்போர்னில் நடக்க இருக்கிற இந்த பொங்கு தமிழ் நிகழ்வில் பங்கேற்க வேண்டும். எவ்வளவுக்கு எவ்வளவு நாம் லட்சக்கணக்கான பேர் திரண்டு நின்று அந்த நிகழ்வை சிறப்பிக்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு சர்வதேச நாடுகள் நம்மை கவனிக்கும். நாம் முன்வைக்கிற கோரிக்கையை அவர்கள் ஏற்க நினைப்பார்கள், கன்சிடர் பண்ணுவாங்க. அதனால இந்த பொங்கு தமிழ் நிகழ்வு என்பது 2009க்கு பிறகு தமிழர்கள் ஒன்று திரண்டு பல்வேறு நிகழ்வுகளை நடத்தி இருக்கிறார்கள். அது எல்லாவற்றையும் விட இது மிக முக்கியமான ஒரு நிகழ்வாக நாம் மாற்றி காட்ட வேண்டும். ஐநா மன்றத்துக்கு ஒரு பெரும் நெருக்கடியை ஏற்படுத்துகிற ஒரு நிகழ்வாக அந்த மெல்போர்ன் மாணவர்கள் முன்னெடுத்திருக்கிற, ஆஸ்திரேலிய வாழ் தமிழர்கள் முன்னெடுத்திருக்கிற இந்த நிகழ்வு அமைய வேண்டும். அதற்கு பல்வேறு நாடுகளிலே வாழுகிற தமிழர்கள் காலையில 10 மணியிலிருந்து மதியம் 1 மணி வரைக்கும் தான் இந்த நிகழ்வை திட்டமிட்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்வை ஒரு பெரும் வெற்றிகரமான நிகழ்வாக மாற்ற வேண்டியது ஒவ்வொரு தமிழர்களுக்கும் கடமை. ஆகவே என் அன்பான தாய் தமிழ் உறவுகளே, நம்முடைய ஒற்றுமையை உலகத்துக்கு நாம் காட்ட வேண்டும். நமது கோரிக்கையை உலகம் கவனத்தில் எடுத்து இந்த பொதுசன வாக்கெடுப்பை நடத்துவதற்கான நடைமுறைகளை உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தமிழர்கள் மெல்போர்னிலே திரள வேண்டும். இந்த பொங்கு தமிழ் நிகழ்வின் மூலமாக சர்வதேச சமூகத்தை திரும்பி பார்க்க வைக்க வேண்டும். இந்த பொதுசன வாக்கெடுப்பு, அதாவது ரெஃபரண்டம் ஃபார் செல்ஃப் டிட்டர்மினேஷன் என்பது நம்ம ஒண்ணு புதுசா நம்ம இந்த டிமாண்டை வந்து சர்வதேச சமூகத்துக்கிட்ட வைக்கல. இந்த பொதுசன வாக்கெடுப்பு என்பது பல்வேறு நாடுகளில் நடந்திருக்கிறது. அந்த பொதுசன வாக்கெடுப்பின் மூலமாக பல நாடுகள் உருவாகி இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் நாம் இன்றைக்கு ஐநா மன்றத்திடம் மன்றாடி நிற்கிறோம். உறுதியாக நமது இலக்கை நாம் அடைந்தே தீருவோம். இதுவரைக்கும் இந்த பூமி பந்தில் இன விடுதலைக்காக போராடிய எந்த ஒரு தேசிய இனமும் தோற்று போனதாக சரித்திரம் இல்லை. நம்முடைய இலக்கை அடைவதற்கான நாட்கள் நீளலாமே ஒழிய உறுதியாக நாம் வெல்லுவோம் என்கிற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. அந்த நம்பிக்கையை வலுப்படுத்துவதற்கு உலகத் தமிழர்கள் மெல்போர்னை நோக்கி வர வேண்டும். நமக்குள் இருக்கிற சிக்கல்களை எல்லாம் புறம் தள்ளிவிட்டு ஈழத் தமிழர்கள் நாங்கள் ஓரணியில் நிற்கிறோம், ஈழத் தமிழர்கள் நாங்கள் ஒற்றுமையாக நிற்கிறோம், ஈழத் தமிழர்கள் நாங்கள் ஒரே நோக்கத்தோடு நிற்கிறோம் என்று சர்வதேச சமூகத்திற்கு எடுத்து சொல்ல வேண்டும். நமது தன்னாட்சி உரிமையை நாம் நிலைநாட்ட இது ஒரு அரிய வாய்ப்பு. இந்த வாய்ப்பை உலகத் தமிழர்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நான் தாழ்மையோடு வேண்டிக் கொள்கிறேன். மெல்போர்னில் நவம்பர் மாதம் 9ஆம் தேதி நடக்க இருக்கிற இந்த பொங்கு தமிழ் நிகழ்வு ஒரு மிகப்பெரிய வெற்றிகரமான நிகழ்வாக, ஈழத் தமிழர்களினுடைய வரலாற்றிலே மிக முக்கியமான ஒரு நிகழ்வாக வெற்றி அடைய வேண்டும் என்று மனதார வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.